வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 10வது வினாவாக வந்த கனளவு கொள்ளளவு மற்றும் மடக்கை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலேண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தரக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவனா, இல்லை என்னோடது சூம் மூலமாக கல்வி கற்று வருகின்ற மாணவனா. இப்போ சூம் மூலமாக கல்வி கற்றுக்கொண்டு வர்ற பிள்ளையும் சரி, நேரடி வகுப்பு பிள்ளையும் சரி, ஒரு மீட்டலுக்காக என்னுடைய பழைய வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த வருஷத்தில் படித்து கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது. ஸோ நீங்கள் படித்து கொண்டு கேட்க அதுக்கு முந்தைய வருட பேப்பர்களை நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வந்து என்னுடைய வகுப்புகளில் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். டவுட் வராமல் கணிதம் படிக்க இயலாது, சந்தேகம் வந்தால் அதை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்வதன் மூலம் ஒரு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. ஏதோ ஒரு பக்கத்தில் எனக்கு பிள்ளைகள் தர்ற சப்போர்ட்டால் தான் இந்த வினாத்தாள்களை உங்களுக்காக யூடியூப் வழியாக கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பதிவிடக்கூடியதாக இருக்குது. இல்லை நீங்களும் என்னுடைய சூம் மூலமான வகுப்புக்கு இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கும் தெளிவான புரிதலோடு கணிதத்தை கற்றுக்கொள்ளணுமெண்டா தாராளமாக இணைந்து கொள்ளுங்க. தர்ற கட்டணத்துக்கு தேவையான அளவுக்கான வகுப்புகள் இருக்கும். உங்களுக்கு சந்தேகங்களை கேட்க முடியும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை கட்டாயம் சூம் மூலமான கணித வகுப்புலையும் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். பிரயோசனமாக இருக்கும். இணைந்து பாருங்கோ. செட் ஆகலைண்டா விலகியும் செல்லலாம். அது தொடர்பான விவரத்தை கேட்டுக்கொள்கிற தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா காலத்துக்கு காலம் டைம் டேபிள் மாறும். ஒரே டைம் டேபிள் இதில் காட்சிப்படுத்துகிற டைம் டேபிள்லாம் எப்பவும் இருக்கணும் இல்லை. ஸோ அது தொடர்பான விவரத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் சூம் கிளாஸ் டைம் டேபிள் என்று போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். அது தொடர்பான விவரத்தையும் அனுப்புவேன். நீங்கள் கட்டணத்தை கட்டி பற்றுச்சீட்டத்தை கட்டினா நான் உங்களோட வகுப்புக்குள்ளே இணைஞ்சு கொள்வேன். மிக பயனுள்ளதாக இருக்கும். இணைஞ்சு பாருங்க. சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
அதாவது கேள்வியும் ஒரு நல்ல ஒரு கேள்வி, ஒரு வித்தியாசமான கேள்வி. 7 சென்டிமீட்டர் விட்டமுடைய ஒரு குழாயினூடாக 6 சென்டிமீட்டர் செகண்ட் -1. அது என்ன சார் சென்டிமீட்டர் செகண்ட் -1 அப்படின்னா, ஒரு செகண்டில் 6 சென்டிமீட்டர் அந்த நீர் வந்து மூவ் பண்ணுது, வெளியில் வந்து கொண்டிருக்கு. எனும் சீரான வேகத்தில் நீர் பாய்கின்றது. இக்கதியினூடாக நாங்கள் பொதுவாக நாங்கள் பார்த்துருந்தோம்னா வீதம் அப்படின்ற ஒரு பாடம் படிச்சிருப்போம். வீதம்ன்றது வேறு, இங்கே கதைக்கப்படுறது வேறு. வீதம்ன்றது ஓரலகு நேரத்தில் இடம்பெயர்க்கப்பட்ட நீர்ந்த கன அளவு எவ்வளவு சென்டிமீட்டர் கனம் இல்லை வரும், இல்லை மில்லி லிட்டரில் வரும், இல்லை லீட்டரில் வரும். இங்கே சென்டிமீட்டரில் மட்டும் வந்திருக்கண்டா அந்த நீர், இப்போ இதில் இருக்கிற நீர் ஒரு செகண்டில் எவ்வளவு தூரத்துக்கு மூவ் பண்ணுது அப்படின்றதான் அந்த விளக்கம். பாய்கின்றது. இக்குழாயினூடாக 6 சென்டிமீட்டர் ஆக உள்ள அரைக்கோள வடிவ பாத்திரம் முற்றாக நிரம்புவதற்கு 12 செகண்ட்கள் எடுக்கின்றது. இங்கே பைக்கு பதிலாக 22 கீழ் 7 பயன்படுத்தணும். சில சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு சொல்லப்படும், எது சொல்லப்படும், 3.14 சொல்லப்படும். சொல்லப்படுறதைத்தான் பகுதி 2ல் பயன்படுத்தணும். பொதுவாக பகுதி 1க்கு 22 கீழ் 7 தான் இருக்கும். ஆனால் பகுதி 2க்கு சொல்லப்பட்டால் மட்டும்தான் நீ 22 கீழ் 7 பயன்படுத்தணும். இல்லை தசமத்தில் பயன்படுத்த வேண்டியிருக்கும். சில சந்தர்ப்பத்தில் பயன்படுத்த வேண்டிய தேவையே இருக்காது. அது ஒவ்வொரு கணக்கை பொறுத்து. ஒரு செகண்டில் பாத்திரத்தில் நீர் நிரம்பும் நீரின் கன அளவில் இருந்து ஆர்ந்த பெருமானத்தின் காணட்டுமாம். ஒரு செகண்டில் பாத்திரத்தில் நிரம்பும் நீரின் கன அளவிலிருந்து காணட்டுமா. அப்போ நம்ம ஒரு பெரிய பிரச்சனைக்கு போயிட்டோம் என்னன்னா, ஒரு செகண்டில் பாத்திரத்தில் எவ்வளோ நீர் நிரம்புதுன்றதை காண வேண்டியா போச்சு. இல்லைன்னா எனக்கு அது தேவைப்பட்டிருக்கா, நான் 12 செகண்டில் நிரம்பிய நீர் இருந்த கன அளவும் 12 செகண்டில் வந்த நீர் இருந்த கன அளவும் சமன் என்று சொல்லி சமன்பாடாக போட்டிருப்பேன். ஆனால் சொல்லப்படும் போது கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியாச்சு, ஒரு செகண்டில் நிரம்பும் பாத்திரத்தின் நீரின் கன அளவில் இருந்து. அப்போ ஒரு செகண்டில் எவ்வளவு பாத்திரத்தில் நீர் வருதுன்றதை காணணும். ஒரு லைட்டாக ஒரு படங்குருவோம். படங்குருனோம்னா இந்த கேள்வி கொஞ்சம் தெளிவாக செய்யலும். ஒரு பைப்புக்குள்ளால ஒரு குழாயினூடாக ஒரு குழாய், கொஞ்சம் மெல்லிய குழாய் மாதிரி காட்டுறேன். ஒரு குழாய் 7 சென்டிமீட்டர் ஆறுண்டா அது மெல்லிய குழாய் இல்லை, அது பெரிய குழாய். என்ன 7 சென்டிமீட்டர் விட்டமுடைய, விட்டம் 7 சென்டிமீட்டர். ஸோ இந்த குழாய் இந்த விட்டம்ன்றது இந்த மேல் முனைக்கும் இந்த இதுக்கு இடைப்பட்ட இந்த நீளம் தான் விட்டம். அப்போ ஆறை வந்து 7 பாதியாக 7 சென்டிமீட்டர் விட்டமுடைய 7 சென்டிமீட்டர் விட்டமுடைய குழாய் ஒன்றினூடாக ஒரு அரைக்கோள வடிவ பாத்திரத்தை நாங்கள் முற்றாக நிரப்ப வேண்டி இருக்கு. ரைட், அரைக்கோள வடிவ பாத்திரத்தை நாங்கள் இதுக்குள்ளால முற்றாக நிரப்ப வேண்டியிருக்கு. அப்படி முற்றாக நிரப்புறதுன்னா இந்த நீர் இதுக்குள்ளால வர்ற நீருக்கு 12 செகண்ட்கள் எடுக்குது. ரைட், இப்போ எங்களுக்கு ஒரு செகண்டில் வர்ற நீர் இந்த கனளவை கண்ட, அப்போ ஒரு செகண்டில் வர்ற நீரை காணணும். ஒரு செகண்டில் இந்த நீர் 6 சென்டிமீட்டர் மூவ் பண்ணுது. ஒரு செகண்டில் 6, ஏண்டா அதில் சொல்லப்பட்டிருக்கு அந்த நீர் இந்த வேகம் 6 சென்டிமீட்டர் செகண்ட் -1, அதாவது ஒரு செகண்டில் 6 சென்டிமீட்டர் மூவ் பண்ணுது. அப்போ ஒரு செகண்டில் அந்த பைப்புக்குள்ளே இருந்த 6 சென்டிமீட்டர் நீளமான நீர் இந்த பாத்திரத்துக்குள்ளே விழுந்திருக்கும். ஸோ இந்த ஒரு செகண்டில் பாய்ந்த இந்த பாத்திரத்துக்குள்ளே வந்த நீரின் கன அளவை கண்டுன்னு சொன்னோம். ஸோ முதல்ல அதை காணுவோம். அது எப்படி காணலாம்னா, இந்த பாத்திரத்துக்குள்ளே அந்த ஒரு செகண்டில் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு செகண்டில் இருக்கிற விழக்கூடிய நீர் அந்த கன அளவை கண்டா சரி, அந்த நீர் இப்போ என்ன வடிவத்தில் இருக்குது? உருளை வடிவத்தில். அந்த குழாய் என்ன வடிவமோ அந்த குழாய் இந்த வடிவத்தில் இருக்குது, உருளை வடிவத்தில் இருக்குது. ஸோ ஒரு செகண்டில் பாய்ந்த நீர் இந்த கன அளவு எங்களுக்கு அந்த உருளை இந்த கன அளவுக்கு சமனாக இருக்கும். உருளை இந்த கன அளவுக்கு என்ன சூத்திரம்? பையார் வர்க்கம் ஏச். இங்கே ஏச்ன்றது நீளமாக போக போகுது. பை 22 கீழ் 7 பயன்படுத்த சொன்னது. ஆரையின் வர்க்கம், ஆரை இங்கே 7 கிடையாது, விட்டந்தான் 7. ஸோ ஆரைக்கு பதிலாக நீ 7 கீழ் 2 போடுறது கொஞ்சம் சிறப்பாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை 3.5 போடலாம். நான் 7 கீழ் 2 பின்னம் போட்டால் கொஞ்சம் இலகு, உங்களுக்கு தசமத்தை விட பின்னம் இலகுவாக இருக்கும். 7 கீழ் 2 தர 7 கீழ் 2. இப்போ நீங்கள் அநியாயத்துக்கு பிழை விடுறாக்கள் இதில் 7 தர 7 போட்டிருப்பீங்க, அது அநியாய பிழை. 7 கீழ் 2 தர 7 கீழ் 2 தர எங்களுக்கு தேவையானது ஏச் உயரம், அதாவது இந்த அடி முகத்துக்கும் இந்த முகம் வரையான ஒரு செகண்டில் வந்த நீர் இந்த உயரம். ஒரு செகண்டில் வந்த நீர் 6 சென்டிமீட்டர் நீர் தான் வந்தது, அவ்வளோதான். வெட்டு விடக்கூடியது வெட்டு 7 7 ஒரு முறை ஒரு முறை ரெண்டால் வெட்டக்கூடியதாக இருக்கும். ரெண்டால் வெட்டினா இங்கே 11 முறை, இங்கே ஒரு முறை. அதை விட இங்கே இப்படி பின்னமாக போட்டதால தான் உனக்கு இது வெட்டுப்படக்கூடியதாக இருக்குது. இங்கே உனக்கு வெட்டுப்பட்டுதண்டா 3 முறை ஒரு முறை. அப்போ பகுதி எண் வெட்டுப்பட்டு முடியும். பின்னமாக போடலைன்னா பெருக்கி புற தசங்குத்தும் போது தான் அந்த கடைசி ஒரு இலக்கம் வந்து இல்லாமல் போகும். ஸோ பெருக்கப்படாமல் இதுவரைக்கும் வெட்டுப்படாமல் இருக்கிறது ஒருக்கா தெளிவாக எழுதி தயவு செய்து போ. ஏன்னா அநியாயத்துக்கு வர்ற பிள்ளை என்னென்னா இங்கே பெருக்கலாக எழுதும் போது அதில் 1-2 பேரை மிஸ் பண்ணிடுறது. 11 வெட்டுப்படையில், அதே மாதிரி அடுத்ததில் எல்லாம் வெட்டுப்பட்டுட்டு அடுத்ததில் ஒரு 7 வெட்டுப்படாமல் இருக்குது, அடுத்ததில் ஒரு 3 வெட்டுப்படாமல் இருக்குது. 77 தர 3, 77 7 3 21, ஒன்றை போட்டு 2 மிச்சம், திரும்ப 21 2 23. ஸோ 231 சென்டிமீட்டர் கனம் நீர் ஒரு செகண்டில் இந்த பாத்திரத்துக்குள்ளே வரும். அடுத்த கேள்விக்கு போவோம். கண்டு என்ன முடியலை. பாத்திரத்தில் என்ன ஒரு செகண்டில் பாத்திரத்தில் நீரின் நிரம்பும் நீரின் கனவளவில் இருந்து 6 இந்த பெருமானம். ஆறு ஆறு என்று சொன்னது அரைக்கோளம், ஆறு அரைக்கோளம் ஆர் ஆக உள்ள அரைக்கோளத்தை முற்றாக நிரப்புவதற்கு. ஸோ இது இந்த ஆறு தான் ஆர். இதன் முற்றாக நிரப்புறதுக்கு 12 செகண்ட் எடுக்குது.
இதை முற்றாக நிரப்புறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குது? 12 செகண்ட் எடுக்குது. ஸோ நம்ம தேட வேண்டியது என்னென்னா, இந்த அரைக்கோளத்தை நிரப்புறதுக்கு தேவையான கனளவு ஒரு செகண்டில் வந்த நீருந்த கனளவு வந்து 12 மடங்கு. பெருக்காத, பெருக்கிய அது தேவையில்லை, அது நாங்கள் வெட்டக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ அரைக்கோளத்தின் கனளவுக்கான சூத்திரம் பொதுவாக எக்ஸாம் இதில் பேப்பரில் தந்திருப்பாங்க. அரைக்கோளத்தின் அந்த பாத்திரத்தின் கனளவு, அரைக்கோளத்தின் கனளவும் 12 செகண்டில் வந்த நீருந்த கனளவும் எனக்கு சமனாக இருக்கும். அரைக்கோளத்தின் கனளவுக்கான சூத்திரம் உங்களுக்கு முழுக்கோளத்தின் கனளவுக்கான சூத்திரம் தான் தந்திருக்கும். முழுக்கோளத்தின் கனளவுக்கான சூத்திரம் 3/4 கவுண்ட முக்கால்னு சொல்லுவோம். என்ன 3/4 பையார்கணம் முழுக்கோளத்தின் கனளவுக்கான சூத்திரம். அது இந்த அரைவாசியாக இருக்கும் அரைக்கோளம். அப்புறம் நீ வேறையா புதுசு புதுசாக சூத்திரம் பயன்படுத்தாத. 12 செகண்ட், ஒரு செகண்டில் வந்த நீர்ந்த கனளவு கண்டுட்டேன் இல்லைன்னா நான் திரும்ப இதில் அந்த சூத்திரத்தை போட்டிருப்பேன். 12 செகண்டில் வந்த நீர்ந்த கனளவு ஒரு செகண்டில் வந்த நீர்ந்த கனளவு வந்த 12 மடங்கு. ஸோ எனக்கு ஒரு சமன்பாடு கிடைச்சிட்டு இதை வெட்டுறதுக்கு தான் பார்க்கணும் ஒழிய நாம் போயிட்டு இதை பெருக்கி விடை எடுக்கணுமென்றெல்லாம் தேடக்கூடாது. இவ்வளவுத்துக்கு வெட்டலாம். இந்த பக்கம் ஒரு செட் பேர் ப்ளஸ் மைனஸால் ஏதாவது பிரிஞ்சிருக்கோண்டு பேர் சமன்பாட்டுக்கு இங்கால இல்லை. அதே மாதிரி சமன்பாட்டுக்கு இங்கால ஒரு செட் வெட்ட துவங்கியிருக்கலாம். இன்னும் ஒரு வேலை இருக்குது, நாங்கள் பிரதியிடுவோம். எங்களுக்கு இதில் பைக்கு வந்து பிரதியிடக்கூடியதாக இருக்குது. 3/4 3/4 தான். பைக்கு பதிலாக 22 கீழ் 7 தர ஆரையின் கணம், அதை தான் தேடி வாரம். இங்கே 6 தர 6 தர 6 போட்டும் ஒன்று தான், இல்லை 6 கணம் என்று போட்டாலும் ஒன்று தான். தர அரை. அதே மாதிரி இங்கால 231 தர 12. ரைட். இவ்வளவும் ஒரு செட் பிள்ளைகள், இவ்வளவும் ஒரு செட். என்ன ப்ளஸ் மைனஸ் ஆல பிரியலை, இங்காலையும் இவ்வளவும் ஒரு செட் எங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் ஆல பிரியலை. ஸோ முதல்ல செய்ய வேண்டியது ஒரே உறுப்புக்குள்ள இவ்வளவுத்துக்குள்ளேயும் மேலே கீழே இருக்கிற பொதுவான காரணியை வெட்டலாம். ஓம் வெட்டலாம். யாரு சொல்லுவோம் அப்போ 2 4 வெட்டுப்படும், 2 முறை ஒரு முறை. வேற என்ன வெட்டுப்படும் அப்படின்னு பார்த்தா ஒரே சைட்டில் தனித்தனியாக வெட்டுறதுக்கு இல்லை. இனிமே வெட்ட போகிறது என்ன மாதிரின்னா சமன்பாட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி வெட்ட போகிறோம். அப்படின்னா மேலே மேலே இருக்கிற காரணிகள் வெட்டுப்படும், கீழே கீழே இருக்கிற காரணிகள் வெட்டுப்படும். அதாவது ரெண்டு பக்கமும் பெருக்கிறோம் என்றா தான் கீழே இருக்கிறாள் வெட்டுப்படும். ரெண்டு பக்கமும் பார்க்குறோம். உதாரணத்துக்கு ரெண்டு பக்கம் 2ஆல வகுத்துப்பட்டா இந்த 2 வெட்டுப்படும். இங்கே 12 வெட்டுப்பட்டா 6 முறை என்று வரும். வேறு என்ன வெட்டலாம்? என்ன ஒரு 2ஆல வகுக்கலாம். 22ஐயும் 2ஆல வகுக்கலாம். ஸோ 22 2ஆல வகுத்தா இங்கே 11 முறை என்று வரும். 6 2ஆல வகுத்தா 3 முறை என்று வரும். என்ன வெட்டுப்படும் பிள்ளைகள்? இந்த 11ஆல 231 வெட்டுப்படும். ஏன்னா சார் வெட்டுப்பட்டது இங்கே வேற 231 வந்து பெருக்கத்தில் நாங்கள் எப்படி வந்தது? 11ஐயும் 21ஐயும் பெருக்கித்தான் 231 வந்தது. ஸோ நீ கவனமாக வெட்டினாலும் சரி, இல்லை பொறுமையாகவும் வெட்டலாம். 11ஆல் வெட்டினா இங்கே ஒரு முறை, 231ல் 22ல் 2 முறை, ஒரு மிச்சம், திரும்ப ஒரு முறை 21 வரும். சரிதானே? ஸோ இதுக்கு மேலே வெட்டுப்படுறதுக்கு வாய்ப்பில்லை. வெட்டுப்படாமல் இருக்கிறாக்கள் இங்கே கவனமாக போடு. இதில் கவனம் என்னென்னா, நீங்கள் அநியாயத்துக்கு புல விடுவ, அவசரப்பட்டு இந்த 7ஐயும் இந்த 21ஐயும் வெட்டி விடுறது. இது மேலே கீழே தானே வழக்கமாக டேய் மேலே கீழே வெட்டலாம். அது எப்போ அவர் ரெண்டு பேரும் ஒரே உறுப்புக்குள்ள இருக்கணும். இவர் அங்கால இங்கே இருக்கு, சமனுக்கு இங்கால இருக்கிறாள், அவர் சமனுக்கு அங்கால இருக்கிறாள், இவியலை வெட்டலாம். அப்புறம் அப்படி தவறுதலாக நினைக்கக்கூடாது. ஸோ இங்கே வெட்டுப்படாமல் இருக்கிறது என்று பார்த்தா மேலே ஒரு ஆர்கணம் மட்டும்தான், ஆனால் கீழே இருக்கு 3 தர 7, 3 தர 7 பெருக்கியே போடலாம், 21 போடலாம். ஏன்னா எங்களுக்கு விடைக்கேற்ற மாதிரி ஒருக்கா பார்ப்போம். விடையில் கிட்டத்தட்ட இது ஒரு மாதிரி இருக்குது. அப்போ நாங்கள் பெருக்காமையே வச்சுருக்கொள்வோம். 3 வெளியில் எடுக்க வேண்டியிருக்கு. 3 தர 7. அதே மாதிரி அங்கே நாங்கள் பார்த்தோம்னா 21 தர 3 வெட்டுப்படாமல் இருக்குது. ஸோ இந்த பல பேரையும் இந்த பெருக்கத்தை அங்கே அனுப்பினா ஆர்கணம் சமன் 21 தர 3 தர 3 தர 7. அதாவது நீ ஒரு பெருக்கி ஒரு பெருமானம் எடுக்கலாம். ஆனால் பெருக்கி பெருமானம் எடுக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா கேள்வியில் அந்த பெருமானத்தை பற்றி எங்களுக்கு எதுவுமே கேட்கல. எங்களுக்கு கேட்டது அந்த ஒரு வடிவம். இதுதான் பிரச்சனை. இங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா தந்த வடிவத்துக்கு அந்த தந்த வடிவத்தில் 3 வெளியில இருக்கு, கன மூலத்துக்குள்ளே இல்லை. ஏன் கன மங்கால போனால் கன மூலம் பெற போதும். ஆனால் 3 வெளியில இருக்கண்டா 3க்கு கணம் இருக்கணும். 1 2 தானே இருக்குது. மூன்றாவது 21க்குள்ளே இன்னும் ஒரு 3 இருக்குது. ஸோ 21 நான் இப்போ திரும்ப பெருக்கமாக எழுதுறேன். கொஞ்சம் வரிகளை குறைக்கிறதுக்காண்டி பிள்ளை நீங்கள் சில ஐடியாக்களை போட்டிங்கன்னா உங்களால் இதை செய்யலும். 3 தர 3 தர 3 3இன் கணம். ஆனால் 7 தர 7 7இன் வர்க்கம் தான் வரும். அதனாடி அங்கே 49 இருக்கிற கேட்ட மாதிரி 49 போடுறேன். ஆர்கணம் 3இன் கணம் தர 49. ஸோ கணம் அங்கால போனால் கன மூலம் என்று போகும். அங்கால இருக்கிற மொத்தத்துக்கும் ஆர் 3இன் கணத்துக்கும் வரும், 49க்கும் வரும். 3இன் கணத்துக்கு கனமூலம் காணிலும். கனமூலம்ன்றது வர்க்க மூல குறியீட்டுக்கு மேலே ஒரு 3 இருக்கும். 3இன் கணம் வெளியில் வரும்போது 3 வந்துடும். கனமூலத்துக்குள்ள 49. அவ்வளோதான் நாங்கள் அந்த குறித்த ஆறை வந்து கண்டிருக்கோம். ஒரு சேடு வடிவம், சேடு இருக்கக்கூடிய மாதிரி நாங்கள் வந்து கண்டு முடிச்சிருக்கிறோம். சரி, ஓகே. இதுக்கு பிறகு நாங்கள் அடுத்த பகுதிக்கு வந்தோம்டா மடக்கி அட்டவணையை பாவித்து ஆறுன்ற பெருமானத்தை காணும். எங்கே பிரச்சனை எங்கள்கிட்ட கனமூலம் காண்றதெல்லாம் பிரச்சனை. இதை கனமூலம் காணுமெண்டா மடக்கி அட்டவணையை பயன்படுத்தாமலே நாங்கள் காணக்கூடியதாக இருந்தோம். இப்போதைக்கு எங்களுக்கு ஆறுந்த பெருமானம் ஒரு சேடு இருக்கிற மாதிரி கோவையாக வந்திருக்கு. ஆர் சமன் 3 இன்ட்டு கனமூலத்துக்குள்ள 49. இப்போ நாங்கள் இந்த ஆறுந்த பெருமானத்தை காணணுமெண்டா இந்த சேடை வந்து சுருக்கணும். மடக்கி அட்டவணையை பயன்படுத்தி சுருக்க போகிறோம்டா முதல்ல மடக்கியை உள்ளே கொண்டு வரணும். மடக்கி எப்படி உள்ளே கொண்டு வர்றது? இருபுறமும் மடக்கி எடுக்கிறது. எல்ஜிஆர் சமன் எல்ஜி 3 தர கன மூலத்துக்குள்ள 49. அப்புறம் குழப்பிடக்கூடாத குறந்தான். இந்த கணம் வேறு, கனமூலத்தில் இருக்கிற 3 பேர், இந்த 3 பேர், அப்புறம் 3 3 9 போட்டுறக்கூடாதா? ரைட். ஸோ மடக்கை விதி என்ன சொல்லுதுண்டா, 2 பேர் பெருக்கி மடக்கை பெருமானம் காண வேண்டிய சந்தர்ப்பத்தில் தனித்தனி மடக்கை பெருமானங்களாக கூட்டு. எல்ஜி 3 இந்த மடக்கை பெருமானத்தை தனியே காண், அதே மாதிரி எல்ஜி வர்க்கம் கனமூல 49 இந்த பெருமானத்தை தனியே காண், கண்டு கூட்டு. ஆனால் இன்னும் ஒன்று விஷயம், நம்ம இந்த கனமூலத்தை வந்து மடக்கை அட்டவணை இந்த உதவியோடு செய்யணுமெண்டா கனமூலம் என்று எழுதினா சரி வராது, பின்ன சுட்டியாக மாற்ற வேண்டும். கனமூலம் என்றது மூன்றில் ஓராம் வலு. இந்த வலுவின் வலு விதி என்ன சொல்லுதுன்னா, வலுவின் வலு பெருக்கப்படும். மடக்கையோ ஒரு வலுவை காண்ற கேள்வி, வலுவுக்கு வலு என்றால் அந்த வலு முன்னுக்கு வரும். இதுவும் ஒரு மடக்கை விதி தான். எல்ஜி 3 3 தான். இந்த வலு எங்களுக்கு முன்னுக்கு வந்து மூன்றில் ஒன்று தர எல்ஜி 49. மடக்கை பெருமானத்தை கண்டு மூன்றில் ஒன்றால பெருக்கி, மூன்றில் ஒன்றால பெருக்கி இல்லாது மூன்றால வகுத்து எல்ஜி 3 இந்த மடக்கை பெருமானம். மடக்கை பெருமானம்ன்றதை நாங்கள் இப்போ 2 பாட்டாக பிரிச்சுட்டோம். அதாவது விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும்போது 10 எத்தனையாம் பலம் வருவோம், அதை வந்து சிறப்பியல் வேண்டும். பின்னால் வர்ற மடக்கை பெருமானம் தசமக்கூடு அப்படின்னு பிரிச்சுட்டோம். ஸோ சிறப்பியல்பு தசமக்கூடு எல்லாம் போடணும்னா எனக்கு ஒரு சின்ன விதி விளக்கமடா. ஒரு மடக்கை பெருமானம் காணும், மூன்றுக்கு போய் மடக்கை அட்டவணையில் மடக்கை தேடுறையில் எங்கே இருக்காது. என்ன சார் 3 காணையிலேயே எங்கே போய் மூன்றுக்கு பிடிக்கிறதுன்னு தேடுறையில் அது ஒரு பெரிய பிரச்சனை. எங்கே 10ல தானே துவங்குது. 3 இந்த மடக்கை பெருமானத்தை காணையில் 3க்கு மடக்கை பெருமானம் அங்கே இருக்காது. எங்களுக்கு ஒரு எண்ணுக்கு மடக்கை காணணுமெண்டா குறைஞ்சபட்சம் அந்த எண் 3 இலக்க எண்ணா இருக்கும், அதிகபட்சம் 4 இலக்கம், 3 அல்லது 4, சரிதானே? ஸோ இங்கே ஒரு இலக்க எண்ணை நாங்கள் 3 இலக்க எண்ணா மாற்றணுமெண்டா பின்னு முன்னுக்கு சைபர் சேர்க்கலாம். ஆனால் முன்னுக்கு சைபர் சேர்க்கிறது மடக்கை அட்டவணைக்கு பொருத்தம் இல்லை, பின்னுக்கு சைபர் சேர்க்கணும். பின்னுக்கு சைபர் சேர்த்தா பெருமானம் மாறும். பெருமானம் மாறாமல் நீ சைபர் சேர்க்கணுமெண்டா தசங்குத்திட்டு சைபர் செய். 3ம் சரி, 3.00 சரி ஒன்று தான். இப்போ இந்த எண்ணுக்கு மடக்கை காணப்போ இருக்க வேண்டிய இடத்துல பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால தசம் இருக்கணும். அதான் நியம எண் என்று சொல்றது. 1க்கும் 10க்கும் இடைப்பட்ட எண்ணுக்கு தான் மடக்கு அட்டவணை கண்டுபிடிக்கப்பட்டவர். இருக்க வேண்டிய இடத்துல தசம் இருக்கிறதால சிறப்பியல்பு பூஜ்ஜியம். தசமக்கூடு 3 இலக்கத்துல முதல் 2 இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும். 30 சைபர்ல இருக்கு பாத்தியா? அப்புறம் 3க்கு மடக்கே பெருமானம் தேடிக்கொண்டிருக்கிறீல்ல, 30 சைபர்ல இருக்கு, 47 71. அதே மாதிரி தான் மூன்றில் ஒன்று மூன்றில் ஒன்று தாண்டா. அப்புறம் மூன்றில் ஒன்றுக்கு மடக்கை பெருமானம் கன்றையில் தர. இப்போ இதுவும் 2 இலக்க எண். நமக்கு என்ன ஒரு இலக்கம் சேர்க்கணும்டா தசங்குத்தி சைவர் சேர்க்கணும். ஏன்னா முழு எண்ணுக்கு பின்னுக்கு தான் தசம் இருக்கும். அப்புறம் எங்களுக்கு இருக்க வேண்டிய இடம் 4.9 போட்டால் 4.1 49 ஒன்று இல்லை, 49 49.0 தான் உண்டு. இருக்க வேண்டிய இடத்தை விட தசம் ஒரு தானம் பின்னால் இருக்குது. அதாவது விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும் போது 4.9 தர 10இன் ஓராம் பலுகண்டு எழுதுவேன், அந்த ஒன்று தான் சிறப்பியல்வாக வந்துடும். தசமக்கூடு முதல் 2 இலக்கத்தை சேர்த்து பார், 49 சைபரில் இருக்குது. தசமக்கூடு 49 சைபரில்.
49 சைவரில் இருக்கிற தசம கூடு 69 02, 69 02. இப்போ எதுவும் ஃபஸ்ட்டு செய்யணும், கூட்டலா பெருக்கலாண்டா பெருக்கல். மூன்றில் ஒன்றால பெருக்கலாம்னா மூன்றில் ஒன்றால என்னால் பெருக்கலாது. மூன்றில் ஒன்றால பெருக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் செய்ய போகிறது மூன்றால வகுக்க போகிறோம். ஆற 1.690. இதை பக்கத்துலேயே செய், நீ எங்கே கொண்டு போய் செய்ய தேவையில்லை. நீ ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு சீட் எடுத்து அதை இங்கே செய். இது செய்க வழி தேவை, இது இருந்தால் நல்லது தானே. இப்போ மூண்டை வகுக்கலாது, பாரில் இருந்தால் தான் சிக்கல், இது பிரச்சனை இல்லை. மூண்டால ஒன்றை வகுக்கலாது 0. தசந்தாண்டேக்க தசம் சேர்த்து பார்க்குறோம். 10ல் ஒன்றுக்களா பார்த்தா 16 இருக்குது, 5 முறை. 15 கழிச்சா ஒரு மிச்சம். 19ல் பார்த்தா 6 முறை. 18 கழிச்சா ஒரு மிச்சம். 10ல் பார்த்தா 3 முறை. 9 கழிச்சா ஒரு மிச்சம். 12ல் பார்த்தா எங்களுக்கு சரியாக முடிஞ்சுது நல்ல காலம் 4 முறை. ஒருவேளை முடியலை அப்படின்னா அஞ்சாந்த சமாதானம் கண்டு தான் மட்டம் தட்ட வேண்டும். இல்லையெண்டா நாங்கள் அது சரியாக செய்ய மாட்டோம். இது எங்களுக்கு முடிஞ்சுது, அதனாடி கரைச்சல் இல்லை. மட்டம் தட்டுறது தான் பொருத்தமானது. அதாவது மூன்றாள வகுக்கும் போது கட்டாயம் மட்டம் தட்டணும், ரெண்டாள வகுக்கும் போது பிரச்சனை இல்லை. சரி, 0.4771 சக 0.5634. இதை ரெண்டையும் கூட்டணும். மனசாலையே கூட்டலும். 0.4771ஓட 0.5634 வந்து கூட்ட போகிறேன். கூட்டும்போது 5 10க்கு சைவரை போட்டு ஒரு மிச்சம், 8 14 4 போட்டு ஒரு மிச்சம், 9 10 சைவரை போட்டு ஒரு மிச்சம். அங்கால அந்த ஒன்றை கொண்டு போனால் 1 2 வரப்போது விட வந்து 1.0405. ஆற்றை விட எல்ஜிஆர். நம்ம ஆறை காணணும்டா முரண்மடக்கி எடுக்கணும். ஆன்டிலாக் ஆர் சமன் ஆன்டிலாக். ஆன்டிலாக்ன்றது எழுதலாம். ஆன்டிலாக்குக்கெல்லாம் புள்ளி இல்லை, புள்ளி இல்லை. ஆன்டிலாக் எழுதுகிற அந்த லைனுக்கெல்லாம் புள்ளி இல்லை. நமக்கு கொஞ்சம் தெளிவாக எழுதணும்னா இது யாருடைய மடக்கை, எந்த எண்ணுக்கு மடக்கை கண்டா இந்த குறித்த மடக்கை பெருமானம் வரும். அதுக்கு இந்த தசமக்கூடு யாற்று என்று தேடும். எது? 0 04 05. அதை நாங்கள் மடக்கை அட்டவணைக்குள்ளே வந்து தேடுவோம். 04 05 மடக்கை அட்டவணைக்குள்ள எந்த இலக்கம் தருதுன்னு தேடுவோம். ஓகே, 04 தேடுறேன். 04 இதில் 03 04 வந்தது. ஆனால் 05 வரக்கு முன்னுக்கே தாண்டி போயிடுது. ஸோ 04 05க்கு முன்னுக்கு இருக்கிறதுண்டா இதுதான் இருக்குது. எது? 03 74 தான் 04 05க்கு முன்னுக்கு இருக்கிறது. அதை தரப்போகிறது யாருண்டா 10 9 இலக்கங்கள். 1 0 9 இலக்கம். எனக்கு என்ன எத்தனை வேணும்? இங்கால எனக்கு 26, அங்கால எனக்கு ஒரு 5, 26 5 31 தேவை. இடை வித்தியாசத்தில் 31 தேடி போகிறேன். 31 29 இருக்கு, 33 இருக்கு, 29 இருக்கு, 33 இருக்கு. 39 ரெண்டுக்கு நடுவே, சரி நடுவே இருக்கு. 31 இங்கேருந்து 2, அங்கேருந்து 2. ஸோ நீங்கள் 29 எடுத்தாலும் சரி, 33 எடுத்தாலும் சரி, நமக்கு தேவையான 1 சரி நடுவே இருக்கிறதால. இதுவே 32 தேவைப்பட்டிருந்தா கட்டாயம் நீ 33 இந்த இலக்கத்தை தான் எடுத்துருக்கணும். இதுவே 30 தேவைப்பட்டிருந்தா கட்டாயம் நீ 29 இந்த இலக்கத்தை தான் எடுக்கணும். ஏன்னா துல்லியமாக என்னால் எடுக்க முடியலை. ஸோ இந்த இலக்கத்தை தர்ற தசம கூடு, சாரி இது தசம கூட தர்ற இலக்கம் 1 0 10 9 10 9 7 அல்லது 8, 7 அல்லது 8, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விட போடலாம். சிறப்பியல்பு ஒன்றென்ன நாடி இருக்க வேண்டிய இடத்தை விட தசம் ஒரு தானம் பின்னுக்கு இருந்திருக்கணும். ஆகவே இதிலிருந்து நாங்கள் சொல்ல போகிற ஆறுந்த பெருமானம் 10.97 என்ற விடையும் வரும், இல்லை 10.98 என்ற விடையும் ஒவ்வொருத்தர் போடலாம். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ரெண்டு விட போடக்கூடியதாக இருக்குது, ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. உண்மையை சொன்னால் அது 9 7 இல்லை, 9 8 இல்லை, 9 7 5 அப்படி சம்திங் அதுக்குள்ளே போக போகிற ஒரு பெருமானம். நம்ம 4 இலக்கத்துக்கு தான் காணலும் கண்டாச்சு. ரைட், புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள், ஒருக்கா மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட தான் துல்லியமானதில்லை. கன அளவு கண்டு என்றதை சொன்னது. ஸோ கட்டாயம் நாங்கள் கன அளவை காணணும். அதாவது ஒரு செகண்டில் பாயிர நீர் இந்த கன அளவை கண்டு என்று சொன்னாடி அதுக்கு 2 புள்ளி வரும். அப்புறம் அரைக்கோளத்து இந்த கன அளவோட சமப்படுத்தி, நீங்கள் அரைக்கோளத்து இந்த கன அளவு கண்டிருந்தாலும் ஓகே, அரைக்கோளத்து இந்த கன அளவோட சமப்படுத்தி அந்த ஆறுக்கான அந்த சமப்படுத்தி அந்த ஒரு ஐடியாவுக்கு 2 மார்க்ஸ். அந்த ஆறுக்கான பெருமானத்தை இந்த வடிவங்கான கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த கடைசி வரைக்கும் புள்ளி இல்லை, அதுக்காக 2 மார்க்ஸ். கடைசி வரைக்கும் ஏண்டா புள்ளி இல்லை, கடைசி வரி அது தந்ததுக்கு புள்ளி தர மாட்டாங்க. பிறகு இதை வந்து மடக்கி அட்டவணையில் பயன்படுத்துகிறோம். மடக்கி அட்டவணைக்கு 5 கொடுத்துருக்கலாம், என்னடா அங்கே கொடுக்க வேண்டியதாக போச்சு, அதனாடி 5 கொடுக்கல. மடக்கி அட்டவணையில் பயன்படுத்தி மடக்கை விதியை பயன்படுத்தி இந்த லைன் எழுதுறதுக்கு 1 மார்க்ஸ். அதுக்கு பிறகு மடக்கை பெருமானங்கள் 2 இடத்துல தான் காண வேண்டியிருந்தது, அந்த 2க்கும் சேர்த்து 1 மார்க்ஸ். பிறகு இந்த குறித்ததை சுருக்கி கொண்டு வந்து இந்த வடிவத்தில் கொடுக்கறதுக்கு 1 மார்க்ஸ், கடைசி விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு 1 மார்க்ஸ். கடைசியை ஒருக்கா செக் பண்ணு, சில நேரம் கிட்டிய முதலாம் தசமதானத்துக்கும் கேட்டிருக்கலாம். ஆறின் பெருமானத்தை காண்க. சில நேரம் அப்படி கேட்டால் அப்புறம் மட்டம் தட்ட வேண்டி வரும். ஆனால் அப்படி ஒன்றும் கேட்கல. ஸோ இந்த குறித்த கேள்விக்கு உனக்கு 10க்கு எத்தனை என்றதை பதிவிடு.